தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜக மூத்த தலைவருடன் முதலமைச்சர் மனைவி சந்திப்பு என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி மூத்த தலைவருடன் முதலமைச்சருடைய மனைவி சந்திப்பு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்லி டெல்லியில் பாஜக மூத்த தலைவர்களை சந்திக்க சென்றுள்ளார். அங்கு நிர்மலா சீதாராமன், அமித்ஷா, ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட மூத்த தலைவர்களை சந்திக்க செல்கிறார். தன்னுடைய மகனை அமலாக்கத்துறையின் பிடியிலிருந்து காப்பாற்றுவதற்காக டெல்லி சென்றுள்ளார். அதேபோன்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் சென்னையில் பாஜக மூத்த தலைவரை சந்தித்து பேசியுள்ளார். பாஜக மூத்த தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநருமான இல கணேசன் தன்னுடைய 80வது பிறந்தநாளை இன்று கொண்டாடினார். அந்த கொண்டாட்டத்துக்கு முதலமைச்சருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் சென்று பூங்கொத்து வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இருவரும் தனியாக நீண்ட நேரம் பேசியதாக கூறப்படுகிறது. பாஜக மூத்த தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநருமான இலா கணேசனுடன் துர்கா ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். தன்னுடைய மகன் உதயநிதி ஸ்டாலினை காப்பாற்றுவதற்காக பாஜக மூத்த தலைவர் இல கணேசனுடன் துர்கா ஸ்டாலின் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. வீரவசனம் பேசுகின்ற திமுக தற்பொழுது சிக்கலில் மாட்டியுள்ளது. இடியின் பிடியில் சிக்கியுள்ளது. தன்னை காப்பாற்றுவதற்காக எதிரியிடம் திமுக சரணடைந்துள்ளது. டெல்லியில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பாஜக மூத்த தலைவர்களை சந்தித்து பேசுகிறார். சென்னையில் முதலமைச்சருடைய மனைவி பாஜக தலைவர்களை சந்தித்து பேசுகிறார். இன்னொரு பக்கம் திருச்சியிலே திருமாவளவன் நயினார் நாகேந்திரனுக்கு சால்வை போட்டு அவருக்கு வாழ்த்துக்களும் வரவேற்பையும் அளித்துள்ளார். ஆக பாஜகவை திமுக நெருங்குகிறது என்று சொல்லலாம். தன்னை காப்பாற்றுவதற்காக திமுக என்ன வேண்டுமானாலும் செய்யும். ஆக திமுக தற்பொழுது பாஜக காலில் சரண்டர் ஆகிவிட்டது என்று சொல்லலாம்.